ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நான்கு. பூமி தன் இருட்டு போர்வையை இன்னும் எடுத்தெறியவில்லை. விடிந்தும் விடியாத விடிகாலை பொழுது. நகர வாழ்க்கை மெல்ல மெல்ல நகர ஆரம்பிக்கிறது. இதோ ராமாவரம் தோட்டம், பொன்மனச் செம்மலின் பொன் மாளிகை. எம்ஜிஆர் என்னும் மூன்றெழுத்து மந்திரம் லட்சோப லட்ச மக்களின் உயிர்களை இயங்க வைக்கும் அந்த உயிர் மூச்சு.
ஆல் இண்டியா ரேடியோ பொன்மனச் செம்மல் என்றும் புரட்சி தலைவர் என்றும் மக்களால் போற்றப்படும் தமிழக முதல்வர் மாண்புமிகு டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் காலமானார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோடான கோடி மக்களால் உச்சரிக்கப்பட்டு வந்த எம்ஜிஆர் என்ற மூன்று எழுத்து சரித்திரம் முடிந்தாவிட்டது. வாழ்ந்து முடித்த வரலாறு கடைசியாய் தன் வீட்டிலிருந்து விடைபெறுகிறது. அந்த மாளிகையை விட்டு ஊர்வலம் போக மட்டுமே வெளியேறும் தலைவன் இன்று தேர்வலம் போக வெளியேறுகிறார். இதோ இங்குதான் என் இதயக்கனியை எடுத்து வருகிறார்கள் என்று சுட்டு விரல் நீட்டி சுட்டி காட்டுகிறாரா அண்ணா? அந்த தங்க முகத்தை தரிசிக்க வங்கக் கடலே வந்துவிட்டதா? நதிக்கு கரை கட்டலாம், கடலுக்கு கரை கட்ட முடியுமா? அழுது புலம்பும் மக்கள் கூட்டத்திற்கு அணை கட்டுவது எப்படி? எந்த ராஜாஜி மண்டபத்தில் அண்ணா கடைசியாய் பள்ளி கொண்டாரோ அதே மண்டபத்தில் அண்ணாவின் இதயக்கனியும் பள்ளி கொள்ள வருகிறதே. ஒரு மாநில முதலமைச்சரின் மறைவுக்காக அகில இந்தியாவிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறப்பது இப்போது மட்டும்தான். இதோ தேசிய கொடியும் கட்சி கொடியும் போர்த்தப்பட்ட பொன்மேனி. தீராத சோகத்தில் திருமதி ஜானகி அம்மையார்.
இத்தனை ஆண்டுகளாய் பொது வாழ்க்கை வாழ்ந்த பொன்மனச் செம்மலை கண்ணை இமை காப்பது போல் காத்து வந்த மாதரசி. இனம் கடந்து, மொழி கடந்து, எல்லை கடந்து மனித நேசத்தால் மாமனிதரானவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதனால்தான் இந்தியாவே எழுந்து வந்து அந்த மக்கள் தலைவனுக்கு மலர் வளையம் வைக்கிறார். மேதகு இந்திய குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன் அவர்களும் அவர்தம் துணைவியாரும். கனத்த நெஞ்சோடு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு ராஜீவ் காந்தி அவர்கள். பொன்வீணை தந்த நாளும் மறந்து போகுமா? பொன்னாடை போர்த்த நாளும் மறந்து போகுமா? புன்முறுவல் பரிமாறி இதயங்கள் இளைப்பாரி தோளோடு தோள் நின்ற தோழர்கள் அல்லவா? அந்த நினைவுகள் கண்ணீர் திரையில் எழுதப்பட்ட சோகச் சித்திரங்கள். மேதகு தமிழக ஆளுநர் திரு குரானா அவர்கள், மேதகு கேரள ஆளுநர் திரு ப ராமச்சந்திரன் அவர்கள், ஆந்திர முதல்வர் திரு என் டி ராமாராவ் அவர்கள், கர்நாடக முதல்வர் திரு ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்கள், காஷ்மீரத்து முதல்வர் திரு ஃபரூக் அப்துல்லா அவர்கள், இந்தியாவுக்கு நேசக்கரம் நீட்டிய இலங்கை பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு வெளிநாட்டு தூதுவர்கள். இதோ ஆறாத சோகத்தோடும் அழுதுலர்ந்த கண்களோடும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய மாநில அமைச்சர் பெருமக்கள். மலர் உதிர்ந்தால் செடி மட்டுமே அழும், கன்று பிரிந்தால் பசு மட்டுமே அழும். ஆனால் தலைவா, உன் பிரிவுக்கு மட்டும்தான் உலகமே அழுகிறது. சகலவிதமான பூக்களும் அந்த அன்பு தலைவனுக்கு அஞ்சலி செலுத்துவது போல் அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த அன்பு தலைவனுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள்.
கலைமகளின் தலைமகன் பிரிந்தானே என்று இளைய மகனின் இதயம் எண்ணித் தவிக்கிறது. கலையுலகின் தாயாய் அன்பு தந்தாய், தந்தையாய் அறிவு தந்தாய், தேவை என்றால் தட்டுங்கள் திறக்கும் என்றாய், தட்டாமலே திறந்தாய். வாசல் கதவை திறந்து வைத்த நீ இன்று இமைக்கதவை மூடிக்கொண்டாயே, இது என்ன கொடுமை! கலை உலகத்தை கலையாத உலகமாய் காத்து நின்ற கலை காவலனே, அந்த வானத்து சந்திரன் மறைந்தால் நாங்கள் விளக்குகள் ஏற்றி வெளிச்சம் பெறுவோம். ஆனால் எங்கள் பூமி சந்திரனே, நீ போய்விட்ட பிறகு எந்த விளக்கேற்றி இருள் துடைப்போம் என்று கலை உலகமே என்று கண்ணீரை உனது காலடியிலே பொழிகிறது. மருத்துவர்களே, நமது அன்புக்குரிய பொன்மனச் செம்மலுக்கு இது மரணம் இல்லை, உறக்கம்தான் என்று அறிவித்து விட மாட்டீர்களா? இருபத்தி நான்கு இரவு பூமியின் சந்திரன் போய்விட்டதென்று வருத்தத்தோடு வருகிறது வானத்து சந்திரன். தமிழகத்தையே உறங்கவிடாத சோகராத்திரி. விடிய விடிய அந்த நீண்ட வரலாறு நினைத்து பார்க்கப்படுகிறது. எம்ஜிஆர் தமிழக மக்களின் இதயத்திரையில் அச்சடிக்கப்பட்ட அந்த ராஜசித்திரம். ஜானகி அம்மையாரோடு கலை வாழ்க்கை தொடங்கிய அந்த வசந்த காலம் ஒரு சின்ன மலையை செதுக்கி எடுத்தது மாதிரியான கம்பீரம்.
பேரறிஞர் அண்ணாவோடும் திராவிட இயக்கத்தோடும் தன்னை பின்னி பிணைத்துக் கொண்ட ஒரு பெருவாழ்க்கை. கலையை ஒரு கண்ணாகவும் அரசியலை மறுகண்ணாகவும் வளர்த்து முடித்த வரலாறு. கட்சியை ஆரம்பித்த ஐந்தே ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்த அதிசயம். அறுபத்தி ஏழில் அவர் வணங்கும் அண்ணா முதல்வராகிறார். எழுபத்தி ஏழில் அவரே முதல்வராகிறார். அந்த அதிகாலையில் தமிழகத்தின் எல்லா சாலைகளும் சென்னையை நோக்கி திரும்பிக் கொண்டன. அன்று அந்த கடற்கரையில் மணலின் எண்ணிக்கையை விட மக்களின் எண்ணிக்கைதான் அதிகம். வாடவே வாடாத அந்த ரோஜாப்பு முகத்தை, புன்னகை மாறாத பொன்னிதழை கடைசியாக கண்டுவிடத் துடித்து வரும் கண்ணீர் கண்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்னும் தாரக மந்திரத்தின் வழிவந்த தலைவனுக்கு கட்டுப்பாடு காத்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் ஆயிரக்கணக்கான மக்களின் அணிவகுப்பு. தாயில்லாமல் நான் இல்லை என்று பாடிய தலைவனே, இப்போது இந்த தாய்க்குலத்தின் அழுகையை பார்க்கவில்லையா? கன்றை இழந்த பசுக்கள் கதறுவது கேட்கவில்லையா? கோபுர தீபமாயிருந்தாலும் அவர் குடிசைகளின் ஒளிவிளக்கு. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காத்தோர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார் என்று தனக்கு எழுதப்பட்ட இலக்கணத்திற்கு தானே வாழ்ந்து காட்டியவர். அரசாங்க எந்திரத்தை கிராமங்களுக்கு திருப்பிவிட்ட திருப்பு முனை அவர். கிராமத்து வீடுகளில் குடும்ப புகைப்படம் இருக்கிறதோ இல்லையோ, அந்த கொற்றவனின் புகைப்படம் நிச்சயம் இருக்கும். மக்களை நேசித்தவர், மக்களால் நேசிக்கப்பட்டவர்.
அள்ளி கொடுத்த நாயகன் அடங்கிவிட்டானே என்று சொல்லி சொல்லி அழுகிறார்கள். அழுது புலம்பும் அன்னை இனமே, அழாதே, அந்த மாமனிதன் இன்னும் மறைந்து விடவில்லை. அனைத்து மக்களுக்கும் பொதுவாயிருந்த அந்த அன்பு தலைவனுக்கு அனைத்து மதங்களும் அஞ்சலி செலுத்தின. பேரறிஞர் அண்ணாவின் துணைவியார் அஞ்சலி செலுத்துகிறார். தன் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் ஊர்வலங்களை சந்தித்த அந்த சரித்திர தலைவன் தன் கடைசி ஊர்வலத்திற்கு தயாராகிவிட்டார். அன்னை இந்திரா கடைசி ஊர்வலம் கண்ட அதே இராணுவ வண்டியில் அல்லவா பொன்மனச்செம்மலும் இப்போது புறப்படுகிறார். எல்லோரும் பார்க்க தான் மட்டும் பாராமல் அந்த பாட்டுடை தலைவன் பயணம் கொள்கிறார்.
போகுதே போகுதே போகுதே, நாட்டை விட்டு இருந்த கூட்டை விட்டு போகுதே போகுதே, ஏழைகளின் இதயமெல்லாம் வேகுதே வேகுதே, போகுதே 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 போகுதே.
தேரோடும் வீதியிலே ஊர்கோலம் போகுதே, தேரோடும் வீதியிலே ஊர்கோலம் போகுதே, நீரோடும் கண்களெல்லாம் உனை காண ஏங்குதே, தென்றலும் உன் புகழை பாடுமே, திங்களும் உன் பெயரை கூறுமே, ஏழை அநாதையினி என் தேவனே, எமக்கென்று யாருமில்லை என் தேவனே.
ஜனக்கடலிலே மிதந்து மிதந்து படகு போல் நகர்கிறது அந்த பௌர்ணமி நிலவு.
போகுதே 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 போகுதே, நாட்டை விட்டு இருந்த கூட்டை விட்டு போகுதே போகுதே, ஏழைகளின்.
உயிர்ப்பறவை பறந்து விட்டதே உத்தமனே. உலகத் தமிழ்ச் சங்கம் கண்டு, உலகத் தமிழ் மாநாடு கண்டு, வாழும் தமிழுக்கு வரலாறு கண்ட தலைவர் அதோ பாரதி சிலையை கடந்து போகிறார். அந்த ராஜகுல திலகனுக்கு இராணுவ மரியாதை. அண்ணா சதுக்கத்திற்கு இடப்புறம் அந்த இதயக்கனிக்கு ஒரு தனி இடம். இந்த தமிழ் மக்கள் அந்த திருமுகத்தை கடைசியாய் காண இப்போது காத்திருக்கிறார்கள். மத்திய மாநில அமைச்சர்களும் அனைத்து கட்சி தலைவர்களும் சோக நடை போட்டு வருகிறார்கள். வருகிறது, வருகிறது, பூக்கள் சுமந்து அந்த பொன்னுடம்பு வருகிறது. இரவாத புகழுடைய முதல்வருக்கு இறுதி மரியாதை. அந்த முடிசூடா மன்னனுக்கு அமைச்சர் பெருமக்களின் அஞ்சலி. அந்தி வெளிச்சத்தில் அந்த தங்க முகம் தெரிகிறது. அந்த ராஜகம்பீரனுக்கு இராணுவ மரியாதை.
அதோ அந்த சரித்திர நாயகன் துயிலப் போகும் சந்தனப் பேழை. ஒரு சாகாத சரித்திரத்தின் கதவு அடைக்கப்பட்டு விட்டது. ஐயகோ, வெள்ளி மணலுக்குள் ஒரு தங்கப் புதையல் புதைக்கப்படவிருக்கிறதா? தன் வாழ்க்கையில் அமாவாசையை சந்திக்கவே சந்திக்காத அந்த சந்திரன் இதோ இன்று பூமிக்குள் பூமிக்குள். தமிழகத்தின் மண்ணோடும் விண்ணோடும் காற்றோடும் கலாச்சாரத்தோடும் கலந்திருந்த அந்த கலைக்காவலன் இன்று இந்த பூமித்தாயின் மடியில் புதையலாய் போய்விட்டார். வாழ்க நின் புகழ்.